வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நாம் டிஸ்கஸ் பண்ணக்கூடிய காணொளி என்ன அப்படின்னா, பழந்தமிழரின் அளவை முறைகள் அப்படிங்கிற தலைப்பில் பேசுகிறோம். ஸோ இது நமக்கு வந்து நண்பர்கள் மூலம் பகிரப்பட்ட தகவல்கள் தான். இது நிறைய படிச்சிருப்போம் நம்ம ஸ்கூல் லைஃப்லலாம், இருந்தாலும் அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பழந்தமிழரின் அளவை முறைகள், நில அளவைகள் ஃபஸ்ட்டு, அதாவது முகத்தள அளவைகள்னு சொல்கிறாங்க. ஒரு ஆளாக்கு அப்படின்னா 168 மில்லி லிட்டரா, ஓகேவா, ஒரு ஆளாக்கு. அடுத்து ஒரு உலக்கு 336 மில்லி லிட்டர், ஒரு கலம் 64.5 லிட்டர், ஒரு தூணி 21.5 லிட்டர், ஒரு நெய்க்கரண்டி தேக்கரண்டி அளவு, ஒரு எண்ணெய் கரண்டி 240 மில்லி லிட்டர், ஒரு பாலாடை 30 மில்லி லிட்டர், ஒரு குப்பி 700 மில்லி லிட்டர், ஒரு அவுன்ஸ் 31 கிராம், 360 நெல் ஈக்குவல் டு ஒரு சோடு, 5 சோடு is equal to ஒரு ஆளாக்கு, 2 ஆளாக்குங்கிறது ஒரு உலக்கு, 2 உலக்கு ஒரு உரி, 2 உரி ஒரு நாழி, 8 நாழி ஒரு குருணி, 2 குருணி ஒரு பதக்கு, 2 பதக்கு ஒரு துணி, ஒரு தூணி, 3 தூணி ஒரு கலம். நிறுத்தல் அளவுகள், அதாவது வெயிட், சரியா? 3.75 குன்றி மணி எடை ஒரு பண எடை, 32 குன்றி மணி எடை ஒரு விராகன் எடை, 10 விராகன் எடை ஒரு பலம், 2 குன்றிமணி எடை ஒரு உளுந்து எடை, 1 ரூபாய் எடை ஒரு தோசை, ஒரு தோலா, சாரி ஒரு தோலா, 3 தோலா ஒரு பலம், 8 பலம் ஒரு சேர், 40 பலம் ஒரு வீசை, 50 பலம் ஒரு தூக்கு, 2 தூக்கு ஒரு துலாம், ஒரு குன்றி எடை 130 மில்லிகிராம், ஒரு பணவெடை 488 மில்லிகிராம், ஒரு தோலா அண்ணளவாக 12 கிராம், துல்லியமாக 11.7 கிராம், ஒரு பலம் 35 கிராம், ஒரு வீசை 1400 கிராம், ஒரு விராகன் 4 கிராம். கால அளவுகள் பார்த்தோன்னா 24 நிமிடங்கள் ஒரு நாழிகை, 2.5 நாழிகை ஒரு மணி நேரம், 3.75 நாழிகை ஒரு முகூர்த்தம், 60 நாழிகை ஒரு நாள், 7.5 நாழிகை ஒரு சாமம், ஒரு சாமம் 3 மணி, 8 சாமம் ஒரு நாள், 4 சாமம் ஒரு பொழுது, 2 பொழுது ஒரு நாள், 15 நாள் ஒரு பக்கம், 2 பக்கம் ஒரு மாதம், 6 மாதம் ஒரு அயனம், 2 அயனம் ஒரு ஆண்டு, 60 ஆண்டு ஒரு வட்டம். நில அளவை 100 சதுர மீட்டர் ஒரு ஏர்ஸ், 100 ஏர் ஒரு ஹெக்டேர், ஒரு சதுர மீட்டர் 10.764 சதுர அடி, 2004 சதுர அடி ஒரு மனை, 24 மனை ஒரு காணி, ஒரு காணி 1.32 ஏக்கர். 144 சதுர அங்குலம்ங்கிறது ஒரு சதுர அடி. 435.6 சதுர அடிங்கிறது ஒரு சென்ட்டு. 1000 சதுர லிங்க்ஸ் அப்படிங்கிறது ஒரு சென்ட்டு. 100 சென்ட்டுங்கிறது ஒரு ஏக்கர். 1 லட்சம் சதுர லிங்க்ஸ்ங்கிறது ஒரு ஏக்கர். 2.47 ஏக்கருங்கிறது ஒரு ஹெக்டர். ஒரு ஹெக்டர் 2.5 ஏக்கர், 2.47 ஏக்கர். ஒரு ஏக்கர் 4840 குழி ஸ்கொயர் யார்டு. 100 சென்ட்டு 4840 சதுர குழி. ஒரு சென்ட்டு 48.4 சதுர குழிகள். ஒரு ஏக்கர் 4067.23 சதுர மீட்டர்.
சிந்தனை.
ஒரு ஏக்கர் 43,500 சதுர அடி. ஒரு குழி ஸ்கொயர் யார்டு 0.8361 சதுர மீட்டர் ஸ்கொயர் மீட்டர். ஒரு சதுர மீட்டர் ஸ்கொயர் மீட்டர் 1.190 குழி. ஒரு குழி 9 சதுர அடி. ஒரு சதுர மீட்டர் ஸ்கொயர் மீட்டர் 10.7 சதுர அடி. ஒரு குந்தா 121 குழி 101.17 சதுர மீட்டர். ஒரு குந்தா is equal to 33 அடி. 33 அடினா 1089 சதுர அடி. 100 குழினா ஒரு மா. 20 மா அப்படிங்கிறது ஒரு வேலி. 3.5 மானா ஒரு ஏக்கர். 6.17 ஏக்கர் ஒரு வேலி. 16 சான் ஒரு கோல். 18 கோல் ஒரு குழி. 100 குழி ஒரு மா. 240 குழி ஒரு பாடகம். 20 மா ஒரு வேலி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம இன்னைக்கு பார்த்த நம்மளுடைய பழந்தமிழர்களின் அளவை முறைகள். இது வந்து கிடைப்பதற்கு கேட்பதற்கு ரொம்ப அபூர்வமாக இருக்கும். ஆனால் இதை வந்து நம்மளோட தாத்தா பாட்டி, நம்ம அம்மா அப்பா எல்லாம் பேசும்போது நம்ம கேட்டிருப்போம். இதே மாதிரி ஃபர்தராக அப்கமிங் செஷனில் மற்ற தகவல்கள் பார்க்கலாம். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.